பிப்ரவரி 20, தவக்காலம் முதலாம் செவ்வாய். முதல் வாசகம். இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 55, இறை சொற்றொடர்கள் 10 முதல் 11 முடிய. ஆண்டவர் கூறுவது: மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளையரும்பி வளர செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பிச் செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டுச் செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 34, 3 முதல் 4, 5 முதல் 6, 15 முதல் 16 மற்றும் 17 முதல் 18. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான். ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன. அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோர்க்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போகச் செய்வார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். பல்லவி. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார்.
நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு 6, 7 முதல் 15 வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதெனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமென். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பு இறை சொந்தங்களே, தவக்காலம் முதல் வாரம் செவ்வாய்க்கிழமை இறை சிந்தனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அன்பு மக்களே, இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து வைக்கக்கூடிய ஒரு சிந்தனை, இறை வேண்டலா அல்லது நிறைய வேண்டுதலா என்ற ஒரு சிந்தனையில்தான் சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றார். அன்பு மக்களே, வேட்டையாட சென்ற அரசன் ஒருவன் பாதியிலே முனிவர் ஒருவரை சந்திக்கின்றான். அப்பொழுது அந்த முனிவரினுடைய வாழ்வை அறிந்து தெரிந்து தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை பெற்று முனிவரை தன்னுடைய அரசவைக்கு அழைத்து வருகின்றான். முனிவரை வெளியே வைத்துவிட்டு கடவுளை வணங்குவதற்காக கருவறைக்குள் செல்கின்றான். சென்றுவிட்டு வந்த பிறகு அதே முனிவரை பார்த்து கேட்கின்றான், உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேளுங்கள், நான் தாராளமாக அள்ளி கொடுப்பேன் என்று ஒரு வார்த்தையை விடுகின்றான். அப்பொழுது அந்த முனிவர் அரசனை பார்த்து கேட்கின்றார், நீ எதற்காக கடவுளுடைய கருவறைக்குள் சென்றாய் என்று கேட்ட பொழுது அவன் கூறிய வார்த்தை, நான் கடவுளிடமிருந்து இன்னும் ஏராளமான செல்வத்தை எனக்கு கொடுத்து என்னுடைய அரசவையை விரிவாக்க உதவி செய்யும் என்று நான் கேட்டேன் என்று அந்த முனிவரை பார்த்து கூறுகின்றான். அப்பொழுது முனிவர் எளிமையான ஒரு வார்த்தையை கூறுகின்றார், பிச்சைக்காரர்களிடமிருந்து பெறுவதற்கு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை என்று கூறி அவர் அந்த இடத்தை விட்டு சென்றதாக பட்டினத்தார் அழகாக கூறுவார். அன்பு மக்களே, பல நேரங்களிலே ஜெபம் என்பது நம்முடைய கோரிக்கைகளை பட்டியலிடுவதாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கடவுள் நம்மை வைத்து என்ன எதிர்பார்க்கிறார் என்று அறிந்து அதற்கேற்றவாறு நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வதே ஜெபம் என்று இளம் புனிதர் புனித கார்லோ மிக அழகாக கூறுவார். இன்னும் தெளிவாக கூற வேண்டும் என்றால், ஜெபம் என்பது நம்முடைய விருப்பத்திற்கேற்ப கடவுளை மாற்றுவது அல்ல, மாறாக கடவுளுடைய விருப்பத்திற்கேற்றவாறு நம்மை மாற்றிக்கொள்வதே உண்மையான ஜெபமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜெபம் நம்முடைய சமுதாயத்திலே எவ்வாறு அமைய வேண்டும் என்பதனை தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எதற்காக இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு இந்த இறை வேண்டலை கற்றுக் கொடுக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, இயேசு வாழ்ந்த அந்த யூத சமுதாயத்திலே ஒரு வழக்கம் இருந்தது. அந்த யூத மக்கள் அந்த நாள் முழுவதுமே நடந்த நிகழ்வை வைத்து அதனை தொகுத்து ஹேமா என்ற ஒரு இறைவேண்டலை ஓதியதாக விவிலிய பேராசிரியர்கள் கூறுவார்கள். இது எதற்காக என்றால், நாங்கள் கடவுளிடம் ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் செய்கிறோம் என்பதனை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் தெருக்களில் நின்று இந்த ஹேமா என்ற பெயரிலே ஓதியதாக விவிலிய பேராசிரியர்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இதனை மாற்று முறையில் சிந்திப்பதற்காக தான் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்ததாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஜெப அமைப்பை பார்க்கின்ற பொழுது 7 படிநிலையாக இருக்கிறது. அதிலே முதல் 3 படிநிலைகள் கடவுளை நோக்கியதாகவும், அடுத்த 4 படிநிலைகள் இறை மக்களை சார்ந்ததாகவும் இருப்பதாக விவிலிய பேராசிரியர்கள் இதற்கு ஒரு விளக்கத்தை கூறுகின்றார்கள். அப்படி என்ன அந்த முதல் 3 படிநிலைகளை கடவுளை நோக்கியதாக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, கடவுளை போற்றுவதாகவும், அது மட்டுமில்லாமல் கடவுளுடைய அந்த அரியணை மண்ணிலும் செயல்பட வேண்டும் என்று ஒவ்வொருவருமே தன்னுடைய ஜெபத்திலே கூறி அழைக்க வேண்டும் என்று இயேசு கற்றுக் கொடுக்கின்றார். இதுதான் அவர் கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்தினுடைய முதல் படிநிலை, முதல் 3 அடிப்படை தேவைகள். அடுத்த 4 மக்களை நோக்கியதாக இருக்கிறது. எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மனமாற்றத்தை பெற வேண்டும். அது மட்டுமில்லாமல் கடவுளுடைய பராமரிப்பு ஒவ்வொரு நாளுமே இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் மக்கள் மீண்டும் பாவத்தில் விழுந்துவிடக் கூடாது, அதற்கு இறை துணை வேண்டும் என்று ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கடவுளை நோக்கி வாயால அறிக்கையிட வேண்டும். இதுதான் உண்மையான ஜெபம் என்று இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆனால் இன்று அப்படிப்பட்ட ஜெபம் எப்படி நம்முடைய சமுதாயத்தில் விளங்குகின்றது என்று இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களிலே மளிகை கடையிலே நாம் நம்முடைய ஜாமான்கள், தேவையான ஜாமான்களை எழுதி கொடுப்பது போல நம்முடைய ஜெபங்கள் அமைகிறது. பட்டியலிட்டு கூறக்கூடிய அளவிலே இருக்கிறது. அது அல்ல ஜெபம். மாறாக கடவுளுடைய விருப்பத்தை அறிந்து அதற்கேற்றவாறு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதே உண்மையான ஜெபம் என்று இயேசு எளிமையாக தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்பு மக்களே, இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஏறெடுக்கக்கூடிய ஜெபம் விண்ணகத்தை நோக்கி இருக்கிறதா அல்லது நம்முடைய தேவைகளை பட்டியலிட்டு கூறக்கூடிய அளவில் இருக்கிறதா என்று சிந்தித்து விண்ணகத்தை நோக்கி அமைத்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள இறை துணை வேண்டி இந்த நாளை நாம் துவங்குவோம். அன்பான ஆண்டவரே, பல நேரங்களில் ஜெபம் என்ற பெயரிலே எங்களுடைய தேவைகளை மட்டுமே முன்னிறுத்தக்கூடிய மக்களாக நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய நாளிலே உம்முடைய இறை வார்த்தையின் வழியாக ஜெபம் என்றால் என்ன என்ற ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஜெபம் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து உம்முடைய விருப்பத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே புகுத்தி அதற்கேற்றவாறு எங்களுடைய நடைமுறைகளை மாற்றக்கூடிய வழியில் அமைய உம்முடைய தூய ஆவியானவருடைய துணை கொண்டு எங்களை வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.